ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். மாசா மொக்கையா ஹாட்ஸ்டாரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய ponman விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். ponman என்னப்பா இதுக்கு பேர் பொன்மான்னு வச்சுக்கோங்க, இது வித்தியாசமாக இருக்குது. நான் படிக்கும்போது என்ன பூனை மேனா பூன் மேனா என்னப்பா சொல்ல வரீங்க, பேரே நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம். கொஞ்சம் வித்தியாசமான டீட்டெயில் தான். மலையாளத்தில் ஹிட்டு கொடுத்த பேசில் ஜோசஃபின் அடுத்த திரைப்படம் ponman. ஹாட்ஸ்டாரில் வெளியாகி இருக்கிற இந்த படத்தில் பார்க்கலாமா இல்லை எஸ்கே பார்க்கலாமா என்பதனுடைய விமர்சனத்தை தான் இங்கே பார்க்க போகிறோம். ஜோதிஷ் சங்கர் இயக்கத்தில் பேசில் ஜோசப், சஜின் கோபு, லிஜோமோல் தாஸ் அண்ட் தீபக் பரம்பொருள் உள்ளிட்டோர் நடித்திருக்கும் இந்த படத்திற்கு ஜஸ்டின் வர்கீஸ் இசையமைத்திருக்கிறார். ஜனவரி முப்பதில் ரிலீஸ் ஆன இந்த படம் ரசிகர்களிடையே மிகப்பெரிய அளவில் சூப்பர் ஹிட் வரவேற்பு பெற்றதால் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஹீரோயினை ஒரு இருபத்தி ரெண்டு பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டும் என மாப்பிள்ளை வீட்டார் வந்து கேட்க பெண் வீட்டார்கள் சம்மதிக்கிறாங்க. ஆனால் அதற்கு அவர்கள் ஒரு ஜுவல்லரியில் போய் வரக்கூடிய மொய் பணத்தை வச்சு நகை கடத்தை பணத்தை கொடுக்குறோம்னு அக்ரிமெண்ட் போட்டு விட்டுறாங்க. என்ன அக்ரிமெண்ட்டு? ஒரு ஜுவல்லரியில் போய் வரக்கூடிய மொய் பணத்தை வச்சு நகைக்கான பணத்தை கொடுத்துட்றாங்க தான் அக்ரிமெண்ட்டு. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த அளவு காசு வராமல் போக நகைக்கடையிலிருந்து ஒரு பன்னிரெண்டு பவுனை திருப்பி கேட்க பெண் வீட்டில் தர மறுக்கிறாங்க. இதன் பின்னர் அந்த நகையை வாங்க புரோக்கர் என்னென்ன பண்ணுறாங்கன்றது தான் மொத்த படத்தோடைய கதையுமே. நகையை திருப்பி வாங்கி கொடுக்குற வரம் நகை புரோக்கராக பேசில் ஜோசப் நடித்திருக்கிறார். இந்த கேரக்டராக என யோசிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோவின் பில்டப் தந்து ஆச்சரியப்படுத்துகின்றனர். அமைதியாக இருக்கும் லிஜோமால் கேரக்டருக்கு அழகாக வலு கொடுத்திருக்கிறார்னே சொல்லலாம். இதுவரை பலரும் யோசிக்காத ஒரு கதை. அந்த திரைக்கதையிலும் சரியாக கையாண்டிருக்கிறார்கள். ஆனால் படம் ரொம்ப சிம்பிளாக என்பதால் கிளைமேக்ஸில் என்ன நடக்கும் என்பதை எளிதாக யூகித்து முடிய முடிகிறது. பரபரப்பாக செல்லும் படத்தின் காட்சியில் கடைசி இருபது நிமிடங்கள் மட்டுமே டல் அடிக்கும் வகையில் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த அடல்ட் விஷயமும் இல்லாமல் எந்த விதமான அடல்ட் விஷயமும் இல்லாமல் குடும்பத்துடன் பார்க்கக்கூடிய ஏதோ அமைந்திருக்கப்படணுமே சொல்லலாம். இந்த படத்தினை ஜியோ ஹாட்ஸ்டாரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நான் நேற்று பார்த்துட்டேன், நீங்கள் பார்த்துட்டு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.